Face Mask இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா 2017இல் இடைக்கால பொதுச்செயலாளர் வந்து சசிகலா இருந்தாங்க. துணை பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இருந்தாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா பொதுக்குழு மூலமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். அப்புறம் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் நிலையெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ அதையும் தாண்டி ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் கலைத்துட்டு திருப்பியும் பொதுக்குழு மூலமாக பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாரு. ஸோ 2017இல் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவால் வந்து சசிகலா இடைக்கால பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்கல்ல, அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் தொடர்ந்துருந்தாங்க. அது தள்ளுபடி ஆயிடுச்சு. ஸோ மேல்முறையீடு போவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு, சசிகலாவும் சரி டிடி தினகரனும் சரி. ஆனால் சசிகலா வந்து இன்ன வரைக்கும் போகல. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு முன்கூட்டியே வந்து வேற யாராச்சும் இந்த வழக்கு சம்மந்தமாக வழக்கு போட்டாங்கன்னா எங்கிட்ட கேட்காம எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, கேவியட் மனு போட்டிருக்காங்க. ஸோ 90 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு போவாங்க. ஸோ முன்கூட்டி பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து கேவியட் மனு போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ ஒரு நிலவரம். சசிகலா வந்து திருப்பியும் அந்த மேல்முறையீடு போவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும் கொஞ்சம் இல்லை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.